Hello everyone, this is Anitha Sakthi. கற்கப்பட வேண்டுமெனில் கற்பதற்கு நாம் முதலில் தயாராக இருக்க வேண்டும். இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். Episode number nine. Tang வரும்போது ஜெயிலுக்குள்ளே நம்ம ஹீரோயின் இருக்க மாட்டாங்க. எங்கே போயிட்டா? ஜார் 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 எங்க? ஆ ஏ எங்கடா? உங்களை தான் கேட்குறேன், ஜார் எங்க? இங்கே தானே இருந்தாங்க, எங்கடா போனாங்க? அவ வெளியில போனது கூட தெரியாம அப்படி என்ன கழட்டிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்? ஆ என்ன அவ எஸ்கேப் ஆயிட்டாளா? ஹீரோ will பயிற்சி செஞ்சுட்டு இருப்பாரு. பீட்சா பீட்சா, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், என்னை உள்ள விட சொல்லுங்க. நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அமைதியாக போய் அவரோட சேர்ல உட்காந்துப்பாரு. அவளை உள்ள விடுங்க. ம் நீங்கள் போகலாம் மேடம். பீட்சா, அவள் ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆயிட்டா. ஜாரா தான் சொல்கிறேன். என்ன எஸ்கேப் ஆயிட்டாளா? ஆ யார் எஸ்கேப் ஆனது? நான் இங்கே தான் இருக்கேன். நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதனால தான் இங்கே வந்தேன். நீ தப்பிச்சு போயிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா, நீ எப்படி? Little ஆப்பிள், நீயும் நானும் கொஞ்சம் தனியாக போனேன். சரி, முதல்ல அவங்க அக்கா வெளில அனுப்புங்க. போங்க மேடம். ம் உன்னை அப்புறமேட்டு கவனிச்சுக்கிறேன்டி. இப்போ சொல்லு, ஜெயிலேருந்து எதுக்கு தப்பிச்ச? என்ன என்கிட்ட சொல்லணும்? ஐயோ, நான் தான் நீங்கள் வச்ச டெஸ்ட்லேயும் போட்டியிலையும் ஜெயிச்சிட்டல, அப்புறம் எதுக்கு என்ன ஜெயிலில் போட்டீங்க? ஆ எதுக்கு ஜெயிலில் போட்டேனா? உன்னை சமைச்சு கொண்டு வரதா சொன்னேன், அதில் பாய்சன் வைக்க நான் சொன்னேனா? ஆ ஒரு நாட்டோட ராஜாவுக்கு பாய்சன் வச்சிருக்க, பார்த்தா அதுக்கு ஜெயிலேருந்து இப்போ தப்பிச்சு வந்திருக்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய க்ரைம் தெரியுமா? ஆ நான் ஜெயிச்சதுக்கு நீங்கள் எனக்கு சலுகை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இப்படி பனிஷ் பண்ணாதீங்கண்ணே. இதுக்காக உங்ககிட்ட நான் ஆர்கியூ பண்ணாமல் விட மாட்டேன். ஆர்கியூ? நீ என்கிட்ட ஆர்கியூ பண்ணணுமா? உனக்கு எவ்வளோ தைரியம்? இதுக்கு பனிஷ்மெண்ட் நீ பிளேட்டுங்களை கழுவுறதான். செஞ்சு தொலைகிறேன். போ. பாத்திரம் கழுவி சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுக்குறானே இவன். விளங்காம போவேன், இது ரெண்டும் உன்கிட்ட இருந்து காணாம போக. ம் ஆ இவ வேற சொல்லாம கொல்லாம இந்த கதை வேற ஓப்பன் பண்றாளே, வெளியில தெரிஞ்சு போயிட்டு என்ன பண்றது? லூஸா இருப்பாளா? ஆ அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயினி கிச்சனுக்கு போய் பாத்திரங்களை தொலைக்கிட்டு இருப்பாங்க. என்னென்னவோ கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். இப்போ கடைசியில் இந்த லிட்டில் ஆப்பிள் நம்மளை பாத்திரம் கழுவ விட்டுருச்சே. நான் இன்னும் தப்பிச்சு இந்த அரண்மனையை விட்டே வெளியில போல, அதுக்குள்ளே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறான் லூசு பையன். தப்பிச்சு போனால் தானே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், மனுஷனே இல்லாத. நீ என்ன என்ன ஷூட் பண்ணுறது? எப்போ பார்த்தாலும் அந்த அம்பு எடுத்துட்டு என்ன சுற்றுவோம் சுற்றுவேன்ற மாதிரி காமிக்கிற. இப்போ நான் உன்னை ஷூட் பண்ணுற மாதிரி இந்த தொடப்பு கட்டையால. ஹே ம் போய் தொலை. ஹே யார் வருது கண்ணு தெரியலையாடி உனக்கு? ஆ, தெரிஞ்சிருந்தா இதோடவா நிறுத்திருப்பேன், இன்னும் கொஞ்சம் எல்லாம் அடிச்சிருப்பேன். இப்போ எதுக்கு இவ இங்கே வந்திருக்கா? பாத்திரம் கழுவுறியா? கழுவு கழுவு, இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் நான் செய்யணும். உனக்கு பாத்திரம் விளக்குற வேலை, எனக்கு சமைக்கிற வேலை. இன்னும் நிறைய டிஷ்ஷஸ் செய்யணும், நிறைய பாத்திரம் வரப்போகுது. என்ன வேடிக்கை பார்க்குற? சீக்கிரம் முடி. ஆ, இன்னும் நிறைய வரப்போகுதா? நான் இதையே வேலைக்கு முடிக்கல, இன்னொரு மூட்டை வேற வரும்ன்றியா? என்னால் செய்ய முடியாது. நீ இப்போ பேசுகிற இடத்துல இல்லை, நான் தான் பேசுவேன், நீ கேட்கணும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பீட்சா என்னோட சாப்பாடை விரும்பி சாப்பிட்றாரு. நான் இன்னைக்கு செஞ்ச சாப்பாடு கூட அவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு எல்லார்கிட்டையும் சொன்னாராம் தெரியுமா? ஓ, அது எப்படி இருந்திருக்கும்னு எனக்கு தெரியும். ஒரு பக்கம் பீட்சா சாப்பிட்றதுக்காக வைப்பாங்க. பீட்சாக்கு அவங்களோட அக்கா மெங் யோன் தான் சமைச்சு கொடுத்துருப்பாங்க. அதை சாப்பிட்டோன்னா அந்த டேஸ்ட் அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. ஐயோ, ரொம்ப கசக்குது. இதில் என்னத்தை போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே. ஐயோ, உப்பாக இருக்குது. ஓ, இது ஓவர் ஸ்வீட்டாக இருக்குது. என்ன இது வேகவே இல்லை. ஐயோ கருமம், எனக்கு சாப்பாடே வேண்டாம், இதை முதல்ல எடுத்துட்டு போ. டென்ஷன் ஆகாதீங்க பீட்சா, முதல்ல எடுத்துட்டு போன்னு சொன்னேன். ம், அங்கே என்ன நடந்திருக்கும்னு என் கண்ணு முன்னாடி இங்கேயே ஓடுதே. சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாரா? எதுக்கு காலையிலே கனவு காண்ற? நீ வேணா பார்த்துட்டே இரு, நான் அவரை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ண தான் போகிறேன். ஆஹா, பண்ணுவியா? பண்ணு, போய் பண்ணு, போ போ. ஏய், என் ட்ரெஸ் அழகாகுது. அழுக்காகுதா? அப்போ இன்னும் கொஞ்சம் அடிக்கிறேன், கலர் ஆயிரும். வா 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 பைத்தியக்காரி. ம், ஐயோ, ஒரு பக்கம் கிளீனிங் ப்ரஷ்ஷு, இன்னொரு பக்கம் Little ஆப்பிள். வந்த வேலைன்னா இப்போ எந்த வேலை பார்த்துட்ருக்கேன்? அம்மா, இப்போ எப்படி அவர்கிட்ட நல்ல பேர் வாங்குறது? வேற வழி ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கணும். வாங்க மேடம், நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. வாங்கின பாயசம்லாம் தீர்ந்து போச்சா என்ன? ஏ, எனக்கு இப்போ பாயசம்லாம் வேணாம். பீட்சாவோட காலுக்கு என்னாச்சுன்ற சீக்ரெட் எனக்கு தெரியணும். ஆ, பீட்சாக்கா? சரி மேடம், எனக்கு தெரியாது. ஆ, இப்படி சொல்லிட்டா எப்படி? உங்களுக்கு தெரியுன்றது எனக்கு தெரியும். இந்தா, இதை வச்சுக்கிட்டாச்சும் உண்மையை சொல்கிறியா? ஏ, முடியாது முடியாது முடியாது. ஷோ, அப்படின்னா இந்தா, இதுக்கப்புறம் நீ சொல்லாமல் இருக்கவே முடியாது. இவ்வளோ பெருசா? சரி சரி, என் மனசை புரிஞ்சுக்கிட்டுங்க நீங்கள் தான். கிட்ட வாங்க சொல்கிறேன். அவர் காலுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பக்கம் நம்மளோட ஹீரோ கண்ணு முன்னாடி நிறைய சாப்பாடு இருந்தும் அவரால் சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த சாப்பாடுல என்ன கருமம் கலந்ததுன்னே அவருக்கே தெரியாது. பசி ஓவராக எடுக்கும். ஆனால் அவருக்கு நல்ல ஃபுட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே. அந்த நேரம் பார்த்து நம்மளோட ஹீரோயின் வழக்கம் போல் ஜன்னலை எகிரி குச்சி வருவாங்க. இது என்ன நேர் வழியிலே வரமாட்டாளா? என்ன நீங்கள் என் முன்னாடி எப்போ பார்த்தாலும் உட்காந்துட்டே இருக்கீங்க? உங்களுக்காக சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டு பாருங்க. பசியாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நான் ஒன்றும் பசியால, எனக்கு எதுவும் வேண்டாம். ஆ, இப்படி சொன்னால் நான் நம்பிடுவேனா? இதில் ஏதோ விஷம் கலந்துருப்பேன்னு நினைக்கிறீங்க அதானே? சரி, நானே சாப்பிட்டு காமிக்கிறேன், அதுக்கப்புறமாச்சும் நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டேன், எனக்கு ஏதாச்சா? பயபுள்ள போனால் போதும், எங்கள் அக்கா சமையலில் செத்துருவேன்னு பார்த்து கொண்டு வந்தா இவன் என்ன? ஓ, பசிக்குதா? சாப்பிட்டு பார்க்கலாமே. சாப்பிட்றீங்களா? என்ன கிட்ட வரான்? நம்மளோட ஹீரோ கீழே இருக்கிற கேக் எடுக்காம கையில் இருக்கிற கேக்கையே லபக்குன்னு முழுங்கிடுவாரு. என்ன இவன் எப்படியோ நம்மளை நம்பினா சரி. வா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என்னாச்சு? அந்த அளவுக்கு உன்னோட ஃபுட் ஒன்றும் பேடாக இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு தெரியுமே, நான் இங்கே குறிப்பாக வந்தது உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி பேச தான் அப்படின்னுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். Keep smiling.